எனக்கு ஒண்ணுமே தரலன்னு யாராவது ஆண்டவர்கிட்ட சொன்னா, எனக்கு இந்த லவ் விஷயத்துல அவர் கொடுக்கல, அவர் கையை திறந்துட்டார். பைபிள் என்ன இருக்கு? நீர் கொடுக்க, நீர் கையை திறக்க. லவ் விஷயத்துல அவர் வந்து இப்படி தரல. லவ் ஏன்னா அதை அப்பாயிண்ட் பண்ணதுனால அவர் லவ் மேட்டர்ல அவர் ஃபர்ஸ்டே கையை ஓபன் பண்ணிட்டார். ஹல்லேலூயா. விவரிக்க முடியவில்லை, வர்ணிக்க வார்த்தை இல்லை, உம் அன்பை மட்டும் எனவென்று சொல். அழுக்கு வஸ்திரம் தரித்து பிரதான ஆசாரியனாகிய யோசுவா, சகரியா 3 நீங்க எடுக்க வேண்டாம். கர்த்தருக்கு முன்பாக வந்து நிற்கும் போது அவனுக்கு விரோதம் செய்ய சாத்தான் அவன் வலது பாரிசத்தில் வந்ததும் கோபம் யாருக்கு வந்துச்சு தெரியுமா? கர்த்தருக்கு வந்துச்சு. ஹல்லேலூயா. இதான் லவ். வந்து விரோதம் செய்ய ஒருத்தனுக்கு. அப்ப அவர் சொல்றாரு, இவன் அக்கினியினின்று தப்பு வைக்கப்பட்ட கொள்ளை அல்லவா? ஆமென். இவன் அக்கினியினின்று அப்படின்னு, அக்கினியினின்று தப்பு வைக்கப்பட்ட கொள்ளினா என்ன? நிறைய விறகு எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு விறகு ஃபுல்லா எரியக்கூடாதுன்னு நம்ம விரும்புறோம். என்ன செய்வோம்? இயேசு நாமத்தில் இப்போ அப்படியே சொல்லுவோம். இல்ல, என்ன செய்வோம்? உடனே அந்த விறகு உருவி எடுத்துருவோம். அப்படியே ஒரு கூட்டம் எரிஞ்சிட்டு இருக்கும் போது அது நடுவில் இருந்தேன் என்னை இழுத்து எடுத்துட்டார், இழுத்து எடுத்துட்டார். இழுத்து எடுக்கும் போது அங்கெங்கேயா கொஞ்சம் கறி படதான் செய்யும். அதை சுத்தப்படுத்த தான் கொண்டு வந்து நிறுத்துறார். அதை சுத்தப்படுத்துறதுக்குள்ள ஒருத்தன் விரோதம் செய்ய வரான். வரும்போதே ஆண்டவருக்கு எவ்வளவு ரட்சிக்க. அதனால தான் கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனம், தேவன் தெரிந்து கொண்டவன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? அடுத்த வார்த்தை, அவன் குற்றம் சாட்டும் போது தேவனே அவனை நீதிமானாக்குகிறார். அங்க பாரு, அவன் எப்படி வந்திருக்கிறான் பாருங்க. மற்றவங்க எல்லாம் பாருங்க எப்படி வந்திருக்கிறாங்க, வெள்ளை வெள்ளையும். மற்றவங்க எல்லாம் எப்படி வந்தாங்க? வெள்ளை வெள்ளையும் போட்டு அப்படியே சிறகுல இருந்து அப்படியே இறங்கி. நீங்க அப்படியே வந்து இறங்குறீங்க இல்ல, அப்படி இப்படி தானே வந்ததுங்க. வந்து ஆராதனையில் அப்படியே போறது போல இருக்கும் நம்ம. அப்படி அதுல சிலர் இன்னும் போயிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சிறகை கட் பண்ணி ஆமென். ஆண்டவர் சொல்றார், இவன் மேல இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை எல்லாம் கழட்டி போட்டு சுத்தமாக பாகையை கொடுங்க அப்படி சொன்னதும் அவன் மேல அந்த இதை கொடுத்ததும் 3:4 ஆண்டவர் சொல்றார், பார் அப்படிங்கிறார். இதுலயே அழுதாச்சு, பார் சொல்லிட்டு, நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்க செய்து உனக்கு சிறந்த வஸ்திரத்தை தரிப்பித்தேன். ரிச்சான ரிச்சான நீ பாரு, நான் அதை பார்க்க மாட்டேங்கிறேன். நான் என் கண்ணுக்கு ரிச்சாட்டு எதெல்லாம் தெரியுது? நம்ம கண்ணுக்கு ரிச்சுன்னு தெரிகிறது என்ன? நீ பாரு. எஸ், ரட்சிப்பென்னும் வஸ்திரம், நீதி என்னும் சால்வை, சிறந்த the best. ஆமென். ஆண்டவரே, எதற்குமே உதவாத
என்னை கொண்டு வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர்.
நாலாவது வசனத்திலே தரிப்பித்தேன் என்கிறார். ஐந்தாவது வசனத்திலே தரிப்பிக்கிறார்கள். தரிப்பிப்பேன் சொல்லல, தரிப்பித்தேன். அஞ்சுல வந்து செய்யறாங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டார்னா அது அப்படியே நடக்கும். யோசுவா கிட்ட எரிகோ கோட்டை உடையறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிறார். ஆமென். தரிப்பித்தேன்கிறார். அடுத்து வந்து தரிப்பிக்கிறாங்க. அவங்க தரிப்பித்ததும் கர்த்தருடைய தூதன் வந்து நிற்கிறார். இதை விட பெஸ்ட் என்ன? அங்கே கர்த்தருடைய தூதன் என்று மென்ஷன் பண்ற இடம் யாரை குறித்து நமக்கு நன்றாய் தெரியும்? ஜீசஸ் நின்றார், நின்றார். இதை விட இது ஆண்டவர் நான் உனக்கு என்ன தரலன்னு கேட்கிறார். நான் கேட்பதை ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு தந்ததை வச்சு கம்பேர் பண்ணு. நான் உனக்கு தந்ததை விட நீ கேட்கறது பெஸ்ட்னா நீ என்ன என் மேல கம்ப்ளைண்ட் வைங்கிறார். எப்படிங்க வைக்க முடியும்? எங்க இந்த ரட்சிப்பினுடைய மேன்மையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம பிரேயர் லிஸ்ட்லாம் கிழிச்சு தூக்கி தூரம் எறிஞ்சிரும். எவ்வளவு காரியத்துக்காக ஜோம் பண்ணணும் ஜோம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஆகஸ்ட்லயாவது அதுக்காக ஜோம் பண்ணணும் இதுக்காக ஜோம் பண்ணலாம் வச்சிட்டு இருக்கும்போது இப்படி பேசுனா அதெல்லாம் தூக்கி, ஆண்டவரே என் பிரேயர் ரிக்வஸ்ட் எங்க? இயேசுவின் நேசத்தால் என்னுள்ளம் துள்ளுதே. ஆமென்.
இன்னைக்கு அப்படியே இருந்து பாடிட்டு இருக்கலாம். அடுத்த ஆராதனைக்கும் ஒரு கூட்டம் வரும். ஆமென். இவர் சிறந்த வஸ்திரத்தை இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு தேவ சமூகத்தில் வந்திருக்கு, பெஸ்ட் ரிச்சானதை கொடுத்திருக்கிறேன்பா. யாருக்கு சிறந்த வஸ்திரம் கொடுக்கப்படும்? யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள், அதுல யாருக்கு பலவர்ண அங்கி கொடுக்கப்பட்டது? அப்படி சொல்லுங்க. நீங்க நம்ம இன்னும் வரணும். காலத்தை பார்த்தால் நீங்கள் யாக்கோபுக்கு யார ரொம்ப பிடிக்குமோ? அக்கினி நின்று தப்புவித்தேன்னா இன்னும் 4 எரிஞ்சிட்டு இருக்கு. ஆனா என்ன எரிய விடாம அவர் தப்பு வித்தாருன்னா என்ன பாஸ் ஆண்டவர் இது? அக்கினியே அணைச்சி மொத்தமா தப்பு வைக்கலாம். சோதோம்ல இருக்கிற அத்தனை பேருடைய கையும் பிடிச்சு வெளியே கொண்டு வந்திருக்கலாம். அது செய்யாம லோத்து கையை மட்டும் பிடிச்சு, ஆண்டவர் நியாயப்படி பார்த்தா லோத்தை தான் உள்ள தள்ளி விடணும். ஏன்னா கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்ததும் ஆபிரகாம்கிட்ட பை சொல்லிட்டு போயாச்சு. ஆமே, என்னாண்டவரே இது? ஆண்டவர் சொன்ன, உனக்காக இது அப்பாயிண்ட் பண்ணப்பட்டதுப்பா. இந்த லவ்ங்கிறது வந்து நீ எப்படி இருக்கேன்னு பார்த்து வந்ததல்ல, நீ எப்படி இருக்கணும்னு நான் பார்க்கிறேன், நான் பார்க்க நினைக்கிறேனோ அதை வச்சு உன் மேல. அதனாலதான் மிகுந்த மிகுந்த அன்பின் நிமித்தம் என்னை மீட்டு கொண்டார். ஓசியா 11:4 இழுத்து கொண்டார். மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளால் நான் அவர்களை இழுத்தேன். அப்படி இழுத்ததுல என்னாச்சு தெரியுமா? என் மேல இருந்த நுகத்தடி எல்லாம் உடைஞ்சிட்டு. அவர் இழுக்கிறதுல நுகத்தடி எல்லாம் இன்னும் அந்த நேசத்தை அவிக்க முடியல. அந்த வசனம் அப்படித்தானே இருக்கு. அவர்கள் கழுத்துகள் மேலிருந்த நுகத்தடியை எடுத்து போடுகிறவரை போல இருந்து. எப்படி ஆண்டவர் எடுத்து போட்டீங்க? ஒன்னு அப்படி இழுத்த இழுப்பு, அப்படிப்பட்ட இழுப்பு. ஹல்லேலூயா. பிடிச்சு இழுத்ததுல நுகத்தடியை காணோம். ஆமென், ஹல்லேலூயா. சிலர் பிடிச்சு இழுத்து அந்த கழுத்து பிடியெல்லாம் போவோம் தெரியுமா? என் கை ஒரு வாட்டி கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இப்படி உள்ள கொஞ்சம் போயிட்டு, நம்ம அருண் பிரதருடைய அப்பா தான் வந்தாங்க. அப்போ வந்தோடனே நூல் எடுத்து அளந்து பார்க்குறாங்க. இவங்க எதுக்கு அளக்குறாங்க, வீடு கட்ட போறாங்களா அப்படிலாம். இப்படி இப்படி என் கையை இப்படி வச்சு பார்த்தா இது ஏதோ கொஞ்சம் உள்ள போயிருக்கு அவருக்கு தெரிஞ்சிட்டு. அவர் அப்படியே எண்ணெய் போட்டு தடவினாரா, இவர் அல்லவா வைத்தியர். அப்படி தடவிட்டு இருக்கு. நானும் என் தம்பி பால் சாமும், அவனுக்கும் அடி, அவன் அடுத்து வெயிட்டிங்ல இருக்கிறான்.
இப்படியே தடவிட்டு பேசிட்டு ஒரு இழு இழுத்தாரு, சரியாயிட்டு. ஆனா அந்த இழுப்புல எனக்கு இழுத்துட்டு, எனக்கு ஆனா சரியாயிட்டு. அவன் பால்சன் சரியானதை பார்க்கல, நான் கரங்கினதை பார்த்து எனக்கு அடியே படலன்னு சொல்லிட்டு போயிட்டான். இழுக்கிறதுல சரியாயிரும். அவன் இழுத்து தானே வந்தீங்க. ஏங்க என்ன கேட்ட சொல்றேன், எவ்வளவு மேக்சிமம் அவரை விட்டு ஓட முடியுமோ அப்படி ஓடுனவன். ஹல்லேலூயா. அப்ப அவரை எவ்வளவு இழுக்க வச்சிருக்கிறேன் மேக்சிமம். அந்த எண்டு ஊழியத்துக்கு அர்ப்பணித்தும் ஓடுனவன். ஏன்னா வந்து எங்க அப்பா என்ன பிளாட்ஃபார்ம்ல எனக்கு அது யோசிக்க முடியல. அந்த தேவ மனிதன் அவருடைய அர்ப்பணிப்பு என்ன, அவருடைய பரிசுத்த வாழ்க்கை என்ன, அவருடைய ஆண்டவர் மேல் அவர் வைத்திருக்கிற பக்தி வைராக்கிய அன்பு என்ன. ஆண்டவரே இது எதுவுமே இல்லாம நேரா வந்து நின்று கைகளை உயர்த்தி கைகளை தட்டிலாம் சொல்ல முடியாத ஆண்டவரே, ஊழியத்துக்கு அர்ப்பணித்தும் ஓடுனேன், அர்ப்பணித்தும் ஓடுனேன். எனக்கு அந்த இதுல அதான் எவ்வளவு மேக்சிமம். அவர் என்ன பண்ணிருக்கலாம், தூண்டல போட்டு கிழிச்சிருக்கலாம்ல, என்ன பண்ணல. என்னப்பா இன்னும் எத்தலை. அவர் இப்படி கையை போடுறாரு, நம்ம ஒரு பொருளை எடுக்க கையை போடுறோம், எத்தலைன்னா ஒரு கட்டத்துல வேண்டான்னு கையை எடுத்துருவோங்க. அவர் வேண்டான்னு கையை எடுப்பதற்கான பல சூழ்நிலைகளை நான் உருவாக்கினேன். ஆனால் என் மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே. அணைக்கும் அன்பை அறிந்த பின்பு தூரம் போனேனே, அழைத்தவரே உம்மை மிகவும் வருந்த வைத்தேனே. அணைக்கும் அன்பை அறிந்த பின்பும்
தூரம் போனேனே, அழைத்தவரே உம்மை மிகவும் வருந்த வைத்தேனே.
நான் பாவியையா என்னை தள்ளாதிரும், உம் தயவால் என்னை மீண்டும் சேர். ஒரு கட்டத்துல ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவர் இருந்தா ஊழியம் செய்யறேன், இல்லைன்னா எப்படியாவது என்னை எடுத்துருங்க. ஆமா, இதான் அந்த அன்பு. இன்னைக்கு ஆண்டவருக்குன்னு ஏதாவது கொஞ்சம் செய்யறோம்னா அது நம்ம செய்யல, அந்த அன்பு. பவுலே சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பு எங்களை நெருக்கி எப்படி ஏவுது. ஆமா, நம்மள மக்களை இதை பண்ணிருடா, இதை பண்ணிருடா, இதை மட்டும் செஞ்சிருடா, உனக்கு நான் இப்படி ஒரு பிளான் வச்சிருக்கிறேன், இதை மட்டும் இந்த லைன்ல வந்து நின்று, இதை மட்டும் நீ செஞ்சிரு, இதை தூக்கி போட்டுரு, இப்படி மட்டும் அந்த அன்பு வந்து ஹல்லேலூயா எல்லாம் செய்ய வைக்குது.
வெளியேந்து பார்க்கிறவங்களுக்கு இது அக்கினி சூளை போல இருக்கும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ வெளியேந்து பார்க்கிறவங்களுக்கு 7 மடங்கு அக்கினி. உள்ள இருக்கிறவங்க கிட்ட 7 மடங்கு லவ். வெளியே இருந்ததை விட உள்ள எனக்கு ஓ ஜீசஸ் 7 மடங்கு லவ். நான் வெளியே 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 நான் அவரை இப்படி பார்த்தது கிடையாது, வெளியே நான் இப்படி அவரை ருசிச்சது கிடையாது. உள்ள அவர் கூட ஆமே. அதான் ஒரு நாள் இந்த நம்ம ஃபுல்லா அதை பிக்சரா பாக்குறது தானே. நேபுகாத்நேசர் கூப்பிட்டுருப்பார் வெளியே வான்னு. இவங்க என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆமென், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 40 நாள்ல முடிக்க வேண்டிய வனாந்திரத்தை 40 வருஷம் நீட்டி தரார். எவ்வளவு என்ஜாய் பண்ணிருக்கலாம் பாணி. ஏன்னா கானான் தேசத்துல கால் வச்சது எது ஸ்டாப் ஆயிட்டு தெரியுமா? மண்ணா ஸ்டாப் ஆயிட்டு. இன்னைக்கு நீங்க அனுபவிக்கிற சில அனுபவங்கள் நாளைக்கு இருக்காது. இந்த காத்திருக்கிற பீரியட் கோல்டன் பீரியட். இந்த வனாந்திரத்தில் அவர் நடத்துகிற பாதை என்பது திரும்ப கிடைக்காது, திரும்ப கிடைக்காது. இந்த காலம் நீ அனுபவிக்கிற நீ அவருடைய அன்பை, அதனாலதான் அங்க அவர் உன்னை நயங்காட்டி வனாந்திரத்துக்கு கொண்டு வந்து, வனாந்திரத்துக்கு கொண்டு வந்து பட்சமா பேசி இழுத்து கொண்டார். நான் ரெஃபரன்ஸ் சொல்லி முடிக்கிறேன், ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்லை. அன்பு நிமித்தம் ஏசாயா 63:8-9, 63:8-9. சுமந்தார், சுமந்த தூக்கி வச்சுட்டார் தோள்ல. செப்பனியா 3:17 அன்பு நிமித்தம் அமர்ந்திருக்கிறார். இதை கொஞ்சம் நான் டச் பண்ண விரும்புறேன். ஆமென். செப்பனியா 3:17 வாசிங்க.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
He will rest in his love. அவர் அன்பு நிமித்தம் அப்படி உட்கார்ந்துருவார்.
அமர்ந்திருப்பார்.
இது புரியணும்னா ரூத்தின் புஸ்தகத்துக்கு நீங்க திருப்பிட்டீங்கன்னா தெரியும். 3வது அதிகாரத்துல போவாஸ் பாதத்துல ரூத் வந்து விழுவா. என் போர்வையை போட்டுருங்க நான் வந்து அடி. அப்போ போவாஸ் ஒரு வேர்டு சொல்லுவார், மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு, இனி 4:1 வாசிங்க.
போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்திருந்தான்.
பட்டணல் வாசத்தில் போய் உட்கார்ந்திருந்தான். 3 கடைசியில நகோமி போவாஸை பத்தி என்ன சொல்றாரு? என்ன சொல்றாங்க? அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான்.
இளைப்பாற மாட்டான்.
ஆனா போவாஸ் என்ன பண்றாரு?
உட்கார்ந்து கொண்டிருந்தான்.
போய் உட்கார்ந்தான்.
அவர் உட்கார்ந்தா பிரச்சனை இல்லை, அந்த வழியா வர போற எல்லாரையும் உட்கார வைக்கிறார். நீங்க அடுத்த வசனங்களை படிக்கும் போது தெரியும். ஏ உட்காரு. அடுத்த வார்த்தை, அந்த சுதந்திரவாளி வாரான், ஓய் நான் கூப்பிடல போவாஸ் என்று பெயர் சொல்லி, பாத்தீங்க நம்ம ஊர்க்காரர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணிருப்பாங்க, ஃபுல்லா நம்ம லாங்குவேஜ். அவனை நோக்கி வாசிங்க, ஓ இல்ல ஓய் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு இங்கே வந்து உட்காரு.
ஓ என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான்.
அடுத்த வசனம், அடுத்த 10 பேர் அழைத்து உட்காருங்க.
அப்பொழுது அவன் பட்டணத்து மூப்பரான 10 பேரை அழைத்து இங்கே உட்காருங்கள் என்றான்.
அவர் உட்கார்ந்தது பிரச்சனை இல்லை. அந்த அந்த சுதந்திரவாளி எங்க போறான்? அந்த சுதந்திரவாளி எங்க போனான்? இதா தெரியுமா? தெரியாதுன்னா தெரியாது. யோசித்து எங்க பைபிளே இல்லை, அப்புறம் எதுக்கு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம்? அந்த தெரியாது, அவ்வளவுதான். அவன் உட்காரான். அந்த மூப்பர்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு தானே போயிருப்பாங்க. காலைல வீட்டுல இருந்து கிளம்பி எடுத்து உட்கார வைக்கிறார். என்ன என்ன இன்னைக்கு காலையில் ஆவியானவர் பேசுறாரு, இங்க பாரு, உனக்குன்னு நான் உன்னை செய்ய வரேன் தெரியுமா, அது செஞ்சுட்டு தான் மத்த எல்லா வேலையும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்க போற? உட்காரு. எல்லாரையும் உட்கார வைக்கிறார். ஏன்னா நான் ரூத்துக்கு ப்ராமிஸ் கொடுத்திருக்கிறேன். பட்டண வாசல்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அறைக்குள்ள பயங்கரமான கான்வர்சேஷன் நடக்கு போவாஸுக்கும் ரூத்துக்கும். அப்படியே வெளியே வாரார் போவாஸ், உட்காரு. போவாஸ் உட்காந்துட்டா எல்லாரும் வந்து உட்காந்துடணும். ஹல்லேலூயா. அது போக தான் எல்லாம். தாவீது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பாடே. ஆமே. அங்க போறோம், எங்க போறீங்க? நாங்க மூப்பர்கள். உட்காரு, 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 உட்காரு. ஆமே. இப்ப சொல்லுங்க, பேசி பேசி போவாச ரூத்து போவாசுக்கு ஆயிட்டேன். அங்கதான் மேட்டர், அங்கதான் அந்த நேசக்கொடி. எப்பொழுது இந்த போவாசுக்கு ரூத் ஆனதோ அந்த ஜனங்கள் என்ன பாடினார்கள் தெரியுமா? 11வது வசனத்துல, உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. உன் வீட்டிலே வருகிறவளை கர்த்தர் ராகேலை போல. இவ மோவாபிய ஸ்திரீ. சாபம் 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 சாபம், அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. ஆனா அவளுக்கு கிடைத்த பாக்கியம் என்ன தெரியுமா? உன் வீட்டிலே போவாசுடைய வீட்டுக்குள்ள வந்ததுனால வாழ்ந்திருப்பாளாக, வாழ்ந்திருப்பாளாக. விருந்து சாலைக்கு என்னை அழைத்து கொண்டு போனா, என் மேல் பறந்த. ஆமென்.
அவர் வீட்டில் வந்ததுனால தான் நான் வாழ்கிறேன். யாரை போல தெரியுமா? ராகேலை போல. ஓ, உள்ள என்டர் ஆயிட்டா நம்ம ரேஞ்ச வேற. வந்தது கதிர் பொறுக்கல்ல, அவருக்காக, அவர் அன்பு நிமித்தம். அவர் உட்கார்ந்துட்டார்னா அவர் பக்கத்தில் அடுத்து நான் உட்கார போறேன்னு அர்த்தம். என்ன அவசரம்? உட்காரு உட்காரு. ஹல்லேலூயா. அவர் அன்பின் நிமித்தமாக வெளிப்படுத்தல் 1:6 நம்மை ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் மாற்றினார். இவர் நம்மை அழைத்து செல்லுகிறார். ஏசாயா 25:6 சொல்லப்பட்டிருக்கிறது, சேனைகளின் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்துவார். அவர் ஆயத்தப்படுத்தின அந்த விருந்தை உட்கொள்ளும்படியாக நம்மை அழைத்து போக வரப்போகிறார். அதன் அடையாளமாக தான் இங்கே நாம் கர்த்தருடைய பந்தியில் இருக்கிறோம். இயேசு அந்த ராபோஜன நேரத்திலே சீஷர்களிடத்திலே இப்படி சொல்லுகிறார். மத்தேயு 26:29, இது முதல் இந்த திராட்சைப்பழ ரசத்தை நவமானதாய் உங்களோடு கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அதுதான் சீஷர்களோடு அவர் சிலுவையிலே அதை மரிப்பதற்கு முன்பதாக எடுத்த அந்த கடைசி லாஸ்ட் சப்பர். ஏய் இன்னாண்டவரே கவலைப்படாத, அங்க இதை விட பெஸ்ட். அவர் விருந்தை ஆயத்தம் பண்ணி அந்த விருந்து சாலைக்கு மற்றவர்களுக்கு அழைப்பை கொடுக்கிறார், நம்மையோ அழைச்சிட்டு போறார். என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே.